சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி புதிய பயனர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்போது கிடைக்கும் முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் பயன்பெற்றுள்ள நிலையில் மீதமுள்ள தகுதி உள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனர்களை இணைப்பதற்காக முகாம்கள் அமைக்கப்பட்டு விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் புதியதாக விண்ணப்பிக்கும் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்போது கிடைக்க வாய்ப்புள்ளது என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் பயன்பெறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கி வைத்தது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். ஆனால் தமிழகத்தில் மொத்தம் உள்ள ரேஷன் கார்டுகளின் எண்ணிக்கை இரண்டு கோடி பதினாறு லட்சமாக உள்ளது. எனவே மீதமுள்ள பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கும் வகையில் முகாம்கள் அமைக்கப்பட்டு புதிய பயனர்களை இணைப்பதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்ததன்படி புதிய பயனர்களை இணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் புதிய பயனர்களுக்கு மகளிர் உரிமை தொகை எப்போது வழங்கப்படும் என்பது குறித்து எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்போது கிடைக்கும்? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனர்களை இணைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் எப்போது முதல் பணம் வழங்கப்படும் என்பது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது முதன் முதலில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்லது திமுக தொடக்க விழாவான செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு தேதிகளில் ஏதேனும் ஒரு தேதிகளில் வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.